கலெக்டர் ஆஃபீஸ் ஏரியானா ஷிபா ஹாஸ்பிட்டல். ஷிபா ஹாஸ்பிட்டல் வந்து சென்னமநாயக்கம்பட்டி போகிற வழியில் ட்ரீம் சிட்டி வரும். அங்கே தான் இந்த வீடை பார்க்க போகிறோம். வீட்டோட அளவுன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்துல வந்து சுற்றி இடத்துல ரெண்டு அடி மூணு அடி அந்த மாதிரி இடத்த வந்து சுற்றி வீட்டை சுற்றி விட இடத்த விட்டு ஆயிரத்தி இரநூறு சதுரடி பில்டிங் வந்து ஒரு வடக்கு பார்த்த வீடு. வீடு வந்து ரெண்டு பெட்ரூமாக கார் பார்க்கிங் வந்து பதினாறு பதினாறு சைஸில் வந்து வீடு வந்து கட்டியிருக்காங்க. விலை வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்லி விலை குறைச்சி பேசிக்கலாம். இது இந்திரா நகர், நம்மளுக்கு மகாராஜா நகர், இந்த லொக்கேஷனில் தான் இந்த வீடு அமரும். மகாராஜா நகரை தாண்டி உள்ளே வந்தோம்னா நேராகவே இந்த வீட்டுக்கு வந்துடலாம். கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி வந்து வீடுகள் நிறையாவே இருக்குது. இப்போ நாங்கள் பனைமரம் அங்கே அதுக்கு நேராக போனால் மகாராஜா நகர், அங்கே போய் என்ட்ரன்ஸ், அது மகாராஜா நகர் முடிகிற இடம். அது வீட்டை சுற்றி வீடுகள் நிறையாவே இருக்குது. பக்கத்தில் தோட்டங்கள் இருக்குது. அப்படிங்கும்போது இயற்கையாகவே வந்து ஏரியா நல்ல ஏரியா தான். சக்தி முருகன் நகர், இந்த ஃப்ளாட்டோட ஏரியா பேர் வந்து சக்தி முருகன் நகர். இந்த வீட்டுக்கு லோன் ப்ராசஸ் நம்ம ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம். இந்த வீடு வந்து நம்ம பட்ஜெட் ஹோம் சார்பாக கட்டுற நேரடி விற்பனைங்க. நேரடியாகவே நாங்கள் இந்த வீடை விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து பாருங்கள், வீடு பிடிச்சிருந்தா நேராகவே பேசலாம், விலையும் குறைச்சி பேசலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கமிஷன் நீங்கள் யாருக்கும் தர தேவையில்லை. முன்பணங்கிறது லோன் ப்ராசஸ் நாங்கள் ரெடி பண்ணி தர்றோம். லோன் போக மீதி பணம் மட்டும்தான் நீங்கள் முன்பணமாக தர்ற மாதிரி வரும். அப்படி இருக்கும்போது மு லோ முன்பணத்தையும் நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க. லைட் ஃபிட்டிங்ஸு, கபோர்டு work, modular kitchen, T V unit, light fittings எல்லாமே ஏ டு ஜெட் வரைக்கும் இந்த வீட்டுக்கு போட்டு வச்சிடுறாங்க. இப்போ உள்ளே போய் பாருங்கள். வீடு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். வீடு பெயிண்டிங் ஒர்க்கு எல்லாமே வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, க்ளீனிங் ஒர்க்கு மட்டும்தான்.